ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ரொம்பவே எதிர்பார்த்திருந்த அயலான் படம் ரிலீஸ் ஆகணும் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க எஸ்கே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம கோலிவுட் ஃபேன்ஸ் எல்லாரும். பட் இப்போ சடனா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, அயலான் படம் ரிலீஸ் ஆகிறதுல ரொம்பவே சிக்கலா இருக்கு அப்படின்னு இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு. எதனால இந்த இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, அயலான் படத்துக்காக எண்பத்தஞ்சு கோடி பினான்சியர்ட்ட வாங்கியிருக்காங்க. அந்த கடனை இன்னைக்குள்ள கொடுத்தாதான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும், அதுக்கான நாங்கள் சர்டிஃபிகேட்டை தருவோம் அப்படின்னு அந்த பினான்சியர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்காக நேற்று நைட்டு ஃபுல்லா பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. பட் எஸ்கே அண்ணா இந்த படத்துக்காக நான் இருபத்தஞ்சு கோடி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை ஃபுல்லா தந்தாதான் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அண்ட் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரும்ப பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதுல எல்லா செட்டில்மெண்ட்டும் கொடுக்கறத சொல்லியிருக்காங்களாம். இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஃபுல் செட்டில்மெண்ட் முடிஞ்சிடும், அதனால நாளைக்கு கண்டிப்பா படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ப்ரொடியூசர் சைட்ல இருந்து அந்த ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து ஒரு நாலரை வருஷமா இந்த படத்துக்காக பயங்கர வெயிட்டிங்ல இருக்காங்க கோலிவுட் ஃபேன்ஸ் எல்லாரும். ஏன்னா அயலான்ற ஒரு படத்துல ஏலியன் கொண்டு வந்து ஒரு விதமான புது கான்செப்டை வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட படத்தை ரிலீஸ் ஆகிற டைம்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஏற்பட்டா கண்டிப்பா அது ரொம்பவே ஷாக்கிங்கா தான் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அயலான் படம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். அது நடந்த சிக்கல்லாம் முடிஞ்சிடுச்சு. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி எஸ்கே அண்ணா பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம எஸ்கே ஆர்மி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுவாங்க. Thank you friends.